பிக் பாஸ் இந்த வீக்குக்கான கேப்டன்சி டாஸ்க் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி தான் வின் பண்றாங்க. சரி, இது என்ன டாஸ்க்னு வந்து பாத்தீங்கன்னா லெமன் இந்த ஸ்பூன் தாங்க. ஆனா என்ன ஒண்ணு, கார்டன் ஏரியால நீங்க நடந்துகிட்டே இருக்கணும், நிக்கவே கூடாது. ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு சான்ஸ் இருக்கு. ஒரு முறை கீழே விழுந்துருச்சுன்னா திரும்பவும் எடுத்து லெமனை வச்சுட்டு வாக் பண்ணிட்டு இருக்கணும். யார் கடைசி வரைக்கும் இருக்கிறீங்களோ அவங்க தான் இந்த வாரத்தோட கேப்டன் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் கொடுக்குறாங்க. இதுல விஷால் அண்ட் மஞ்சரி ரெண்டு பேரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து முத்துக்குமரன் மஞ்சரி வந்துட்டு டைவர்ட் பண்ண முயற்சி பண்றாரு. ஆனா பக்கத்துல இருந்த பவித்ரா கோவம் வந்துட்டு, எதுக்கு இப்ப இந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்க டாஸ்க் இந்த மாதிரி கேப்டன்சி விளையாடும் போது என்ன பண்ணோம், நாங்களாம் வந்து இந்த மாதிரி டைவர்ட் பண்ணி விட்டோமா, கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்லி சண்டை போடுறாங்க. முத்துக்குமரனால எதிர்த்து பேசவும் முடியல. ஏன்னா அவருக்கு தெரியும் மஞ்சரியை டைவர்ட் பண்ணி எப்படியாச்சும் கீழே விழ வைக்கலான்ட்டு தான். அண்ட் இன்னொரு பக்கம் ராணா வந்து பாத்தீங்கன்னா பவித்ராவை பார்த்து அன்ஷிகா மாதிரி இருக்கீங்கன்ட்டு ஃபிளட் பண்ணிட்டு இருக்காரு. இதை கேட்ட பக்கத்துல இருந்த ஜாக்லின் அவன் பேசுறதெல்லாம் கடுப்பா இருக்குடி, இரிட்டேட் பண்ற மாதிரி பேசுறான்ட்டு அப்படியே கேங்கா தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பவித்ராவும் எனக்கு ஒன்னும் அப்படி ஃபீல் ஆகல, நீ பேசுறதுதான் கடுப்பா இரிட்டேட் ஆகுதுன்ட்டு பவித்ரா சொல்றாங்க. இது அங்க இருக்க யாருமே வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ராணா வந்துட்டு முன்னாடியே வந்து சொல்லிட்டு இருப்பாரு. பட் பவித்ரா அது தெரிஞ்சும் கண்டுக்காம தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.